ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று மதியம் சாதம் சாம்பார், மாலை அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய வளாகம் முன்புறம் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலய முன்புற வளாகத்திலும் புளி சாதம் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் ஜெய்காந்த முருகன் கிரானைட் குடும்பத்தார், திரு சுரேஷ் காயத்ரி குடும்பத்தார். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.